மாதிரி குருமா எந்த பெரிய ஹோட்டல்லனாலும் அந்த மாதிரி அருமையாக இருக்காது.
எங்களுக்கு தேவையானதெல்லாம்
எந்த இது செஞ்சாலும் இவரே மாதிரி, எந்த மாதிரி இது செஞ்சாலும் இங்கே girivalam பாதை இவரை மாதிரி யாரும் செய்ய முடியாது.
வடையே பாருங்க, பத்தி
பெரிய ஹோட்டலோட இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்காது.
எங்கேயுமே வந்து.
இருக்கிறத கொடுக்கறதுக்கு மனசு வேணும். அதை வாங்கி அதை கொடுக்கறதுக்கு அந்த ஒரு இது எண்ணங்கள் வேணும். அந்த எண்ணம் நிறைவான உள்ளம் படைத்த நல்ல உள்ளம், அருமையான ஒரு சிறப்பு. அடியார்களுக்கு சாதுக்களுக்கு வந்து மிக மிக இதை பார்த்து இது பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவர். அவங்களுக்காக ஒரு குரல் கொடுத்த ஒரு ஐயனை பார்த்தா எங்கள் அப்பன், இவங்க ஐயா ஒரு ஆள், மாங்காட்டு ஐயா.
ஒரு 7 வருஷமாக இவரை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் காளஹஸ்தி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி நான் யாத்திரை போயிடுவேன். போனாக்கா ஒரு வருஷம் வராமல் இருப்பேன், 2 வருஷம் வராமல் இருப்பேன். ஆனால் நான் எப்போ வந்தாலுமே இவர் இருக்க இருக்க வந்து இந்த அடியார்களுக்கு வந்து சேவை வந்து இன்னும் பெருகின்னு தான் போகுது. அதாவது
வந்து யாரும் செய்ய மாட்டார், இவர் வந்து செய்கிறாரு. அது பாராட்டல. இந்த உள்ள வந்து யாருக்கும் வராது. அது மாதிரி அது வந்து இறந்துட்டாருன்னா அவர் எடுத்து போட்டு அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லாம் செய்கிறாரு. அதே மாதிரி உண்மையான சாதுக்கு மட்டும் கொடுக்குறாரு. அதுதான் மெயின். இங்கே மற்ற எங்கே கொடுக்குறாரு அது வேறு விஷயம். உண்மையான சாதுக்கு.
கரெக்டாக அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட இருந்து காட்டுறாரு அவ்வளோ ஆர்வமாக. பாரா, இவ்வளோ 10 நாளில் எது எதோ ரொம்ப கஷ்டமாகிடுந்தா பாடி, அப்படியே இருக்கிறான் ஆள்.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். tiruvannamalai. இந்த tiruvannamalai யை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நாமளே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதில் குறிப்பாக இந்த sathukal. இந்த சாதுக்களை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். நம்மளுடைய சேனலில் இந்த சாதுக்களுக்கு எப்படி வந்து இங்கே உணவு கிடைக்குது, இவங்களுக்கான உதவிகள் யார் மூலியமா வருது அப்படின்னு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு sathukal வேற எங்கேயுமே கிடையாது. ஏன் tiruvannamalai யில் மட்டும் இவ்வளவு sathukal வராங்க அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்கள தேடி நான் பயணிக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் இதை பற்றி எதையுமே தெரியாமல் நம்மளோட வீடியோக்களில் நிறைய கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்குறோம். தயவு செய்து ஒரு விஷயத்தை தெரியாமல் ஒரு தப்பான ஒரு செய்தியை நீங்கள் கீழே சொல்லாதீங்க. இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்கள நான் எதுவும் குறை சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய மெச்சூரிட்டி அவ்வளவுதான். ஏன்னா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த girivalam பாதைக்கு வரும்போது இதே வார்த்தையை தான் நான் சொன்னேன். இவங்கெல்லாம் ஏன் பிச்சை எடுக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் கை கால் நல்லா இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு இவங்களோட சேர்ந்து பழகும்போது, இவங்களோட சேர்ந்து பயணிக்கும் போது தான் இவங்களுடைய உண்மையான நோக்கம் ஏன் இங்கே நோக்கி வந்திருக்காங்கன்னு தெரியுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க கடவுளை தேடி முதல்ல இங்கே வர்றது கிடையாது. இவங்க வாழ்க்கையில எது முக்கியம், யாருக்காக இவ்வளோ நாள் ஓடிட்டு இருக்காங்களோ அவங்களே ஒரு தருணத்துல இவங்க கிட்ட வந்து நீ எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லும் போதோ, இல்லை மறைமுகமாக அவங்களுடைய செயல்கள் இருக்கும்போதோ, இவங்க துவண்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது, நம்மளால இவங்களுக்கு எந்த பாரமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்ட விட்டு வெளியில வந்துர்றாங்க. அப்படி வரும்போது இவங்க பயணிக்கிற மொத இடம் இந்த திருவண்ணாமலையா தான் இருக்கு. ஏதோ ஒரு தருணத்துல இவங்க இந்த வீடியோ பார்த்தோ, இல்ல ஏதோ கேள்விப்பட்டோ இந்த திருவண்ணாமலைக்கு வந்தா நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்ட்டு தான் இவங்க இங்க வராங்க. இவங்க இங்க வரும்போது இவங்களுக்கு முதல் தேவையே என்ன தெரியுங்களா? பணம் கிடையாது. ஒரு நல்ல உணவு, எதிர்பாராத மருத்துவ செலவுகள். அதே மாரி இவங்க இறந்துட்டா இவங்களுக்கு செய்யற இறுதி மரியாதை. இது எல்லாமே யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு நபரால திருவண்ணாமலையில இன்றைக்கு வரைக்கும் இந்த சாதுக்களுக்கு ஏதோ ஒரு உதவி, உங்கள போல ஒரு நல்ல உள்ளங்கள் சின்ன சின்ன உதவி யார் மூலியமா நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. எப்படியோ ஒரு தருணத்துல இவங்களுக்கு அந்த உதவி போய் சேர்ந்துடுது. இப்படி நான் பார்த்த ஒரு நபர் தான் திரு nagaraj ஐயா. முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வரும்போது, இந்த இடம் வெறும் குடிசையில தான் இருந்தது. இந்த சாதுக்களுக்கு நெறைய வந்து நல்லது செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி செய்யும்போது, நான் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம தான் இந்த இடத்துக்கு வந்தேன். அப்படி வரும்போது, இவங்க செய்ற செயல பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்படித்தான் என்னுடைய முதல் வீடியோ பயணமே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
முன்ன பின்ன இங்க சாப்பிட்டு அங்க ஓடுறேன், அங்க சாப்பிட்டு இங்க ஓடுறேன், அதெல்லாம் வேணாம். நல்லா இங்கேயே நல்லா திருப்தியா சாப்பிடுங்க ஆனந்தமா.
இந்த இடத்துக்கு ஒவ்வொரு முறையும் நான் முன்னறிவிப்பு இல்லாம தான் வருவேன். அப்படி வரும்போது, இங்க வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, அவ்வளவு வந்து ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கும். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னடா இது! நம்ம எவ்வளோ பெரிய கார்ப்பரேட் ஆஃபீஸ்லலாம் வேலை செஞ்சிருக்கோம். ஆனா, இங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, இங்க வேலை செய்ற அத்தன பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, மாச சம்பளம் கிடையாது. அப்படி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு நல்ல விஷயங்கள் செய்றாங்க அப்படின்னு நினைக்கும்போது, நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். இவங்கள எப்படியாவது வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த sathukal சேவை மையத்த பத்தி நெறைய பேசியிருக்கோம். திரு nagaraj ஐயா எப்படி இந்த இடத்த வந்து கொண்டு வந்தாரு? அதாவது டீ கொடுக்கறதுல இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500, 600 பேத்துக்கு அன்னதானம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க பார்க்குற இந்த வியூவர்ஸ் தான். நீங்க குடுக்குற ஒரு சின்ன சின்ன உதவினால இன்றளவும் இந்த இடம் வந்து யாருக்கும் இல்லை என்று சொல்லாம இன்னைக்கு உணவு குடுத்துட்டு இருக்காங்க. இவர் அது மட்டும் இல்ல, தனக்கு கிடைத்த இந்த நன்கொடைய இந்த உணவுக்கு மட்டும் செலவு இல்லாம, இந்த சாதுக்களுக்கு தேவையான உடை, உணவு, மருத்துவம் அது ஒண்ணு மட்டும் கிடையாதுங்க. இது மட்டும் கிடையாதுங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம். தனக்கு யாருமே இல்ல அப்படின்ட்டு இந்த சாதுக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுடைய இறுதி கடமையும் இவர் தான் செய்றாருங்க. இந்த sathukal சேவை மையம் இன்னைக்கு இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னா, நம்மளுடைய வியூவர்ஸ் அது மட்டும் இல்லாம பல நாடுகள்ல இருந்து கூட அவங்க தன்னால முடிஞ்ச சிறு உதவிய திரு nagaraj ஐயா மூலியமா இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. தன்னுடைய பேர் கூட வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க உதவியே செய்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கும் நல்ல மனிதர்கள் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம்.
எந்த குறையும் இல்லை, யாருக்கும் எந்த இல்லை, யாருக்கும் இல்லைன்னு சொல்றதும் இல்லை.
girivalam பாயிலே இவர் தான் மெயின்.
அவரு யாருமே கிடையாது, யாருமே வைக்க மாட்டாங்க.
இல்லைன்னு சொன்னா கிடையாது.
ஸோ இல்லைன்னு சொல்ற வார்த்தை கிடையாது.
எல்லாமே பண்ணுவார் சார்.
சாப்பாடும் கிடையாது. அந்த டேஸ்ட் எங்கேயுமே ஹோட்டலில் கூட கிடைக்காது.
சொட்டரு, துணிமணி நிர்வாகம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
நாங்கள் எங்கே போனாலும் அவரை
எல்லாம் அருமையாக செய்கிறாருங்க.
எந்த குறையும் இல்லை.
நினச்சி
எந்த குறையும் கிடையாதுங்க.
கூட்டம் வருதுன்னா இதான் ஐயா காரணம்.
நீங்கள் ஹோட்டலில் போய் 100 ரூவா கொடுத்து வாங்கினாலும்
அவர் இந்த போல சாப்பிட கூட சாப்பிட
இந்த மாதிரி
இந்த தரம் வராது.
முடியாது.
ஒரு சாப்பாடு கிடைக்காதுங்க.
ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு போடுறாரு.
ஆமா,
அதில் வந்து ஐயா வந்து ரொம்ப பரவாயில்ல. அதே மாதிரி துணிமணிலேருந்து எல்லாமே நல்லபடியாக கொடுக்குறாரு.
எல்லாமே எதுவும் குறை இல்லாத கொடுக்குறாரு.
எந்த குறையும் இல்லாத கொடுக்குறாரு. பாவ பிரச்சனையும் எதுவும் பார்க்கறது இல்லை. அவர் நல்லா தரமாக கொடுக்குறாரு.
எது மட்டமானதெல்லாம் எடுக்க மாட்டாரு, கொடுக்கவும் மாட்டாரு.
அவர் தொடங்கி வச்ச நாள் நான் இங்கே வந்த நாள்லேருந்து எங்கே ஏரியில இருக்குதோ இல்லையோ ஐயாட்ட வந்துட்டு தான் மற்ற பக்கம் நானும் போவேன். அதுதான் உண்மைங்க.
அவர் இவர் இருந்ததுன்னா எங்கேயும் போக மாட்டாங்க. எல்லாம் ஜனம்.
இங்கே இருந்ததுன்னா யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆமா,
ஐயாட்ட வந்துட்டு தான் மற்ற பக்கம் எல்லாமே.
500 1000 பேர் வந்தாலுங்க சாப்பாட்டுக்கு எந்த குறையும் கிடையாதுங்க.
சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
மனசார செய்கிறாருங்க. அந்த மாதிரி ஒரு மனிதனை பார்க்குறது ரொம்ப அபூர்வம்.
காசும் சரி இதுவும் சரி. ஆமா, ஐயோ கூட்டம் வந்துடுதே மூஞ்ச காட்டணும் திட்டணுன்றெல்லாம் சொல்ல மாட்டார்.
பேசுவாருங்க, நல்லதுக்காக பேசுவாருங்க. இதை செய்யுங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்க, இப்படியெல்லாம்
ஆமா, எம்மா பேரா
நல்லா இருங்க.
இருந்தாலும்
இருந்தாலும் மனநோவாத கொடுக்குறாரு.
பேசினாலும் குணம் அந்த அளவுக்கு மனதார குணம் இருக்கு.
கூட்டத்துக்கும் வேற ஒருத்தர்னா வாங்க எல்லாம் எதுன்னுவாரு. இவர் அந்த ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது.
அதே மாதிரி துணியும் அவர் துணி நல்லா எந்த வேணும் தான் திக்காக தான் இருக்கும்.
இல்லைன்னு இல்லைங்க. ஆமா, எல்லாம் கொடுப்பாரு, எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
அதே மாதிரி ஒரு டூன் போட்டாலும் இவர் சட்னி சாம்பார் இவர் girivalam பாயில் கொடுக்க மாதிரி எதுவும் இருக்காது.
ஆமா,
அதே மாதிரி ஒரு சப்பாத்தி எது வச்சாலும் அந்த மாதிரி குருமா எந்த பெரிய ஹோட்டல்லனாலும் அந்த மாதிரி அருமையாக இருக்காது.
எங்களுக்கு தேவையானதெல்லாம்.
எந்த இது செஞ்சாலும் இவரே மாதிரி எந்த மாதிரி இது செஞ்சாலும் இங்கே கிரிவல பாதை இவர மாதிரி யாரும் செய்ய முடியாது.
வடையே பாருங்க, டீயை பற்றி
பெரிய ஹோட்டலை விட இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது.
எங்கேயுமே வந்து வடை பார்க்க முடியாது.
அந்த மாதிரி செய்வார். எந்த குறையும் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்காரு.
கொடுத்த வடைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு டிசைன், ஒரு
ஆமாம்,
இந்த கிரிவல பாதையில் இந்த
நாளைக்கு ஒரு ஒரு இது
ஒரு நாளைக்கு ஆமாம், ஒரே பொருளாகவும் செய்ய மாட்டார்.
மாதிரி யாரும் செஞ்சு கிடையாது. எந்த குறை இல்லாமல் செஞ்சுட்டு இருக்காரு.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை அழகாக செஞ்சு கொடுக்குறாருங்க. எந்த குறையும் இல்லை.
இல்ல அதான் பார்த்தேன், வடையே அவ்வளவு பெருசு இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு குறையும் இல்லை.
வடெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கும், வடை எவ்வளோ
எங்கேயுமே அது கிடைக்காது, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ரெண்டு ரெண்டு
பெருசாக இருக்கும், எவ்வளோ பெருசாக இருக்கும்.
எங்கேயுமே கிடையாது.
உண்மைதான்.
வடையும் தின்னு அவர் போடுற வடை,
ரெண்டு வடை சாப்பிட்டே எனக்குள்ள போதும்.
ஆமாம்,
அவர் போடுற வடை ரெண்டு வடையும் தின்னு ஒரு டீயும் குடிச்சா, ரெண்டு வடையும் டீயும் குடிச்சா சம்முன்னு ஆயிரும்.
ரெண்டு வடை சாப்பிட்டா
ரெண்டு இட்லி ஒரு வடைனாவே போதும், சாப்பிட முடியாது.
அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
150 ரூபாய்க்கு அவன் சாப்பிட்டாலும் அந்த மாதிரி வயிறு எடுக்க அந்த சம்முன்னு வராது, அந்த மாதிரி வராது.
அந்த டேஸ்ட் இருக்காது, நல்லா எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், ஒன்றும் குறையே இல்லை.
ஏன் ஒரு நல்ல செய்கிறாருங்க. கிரிவல் பாதையில் ஏற்றம் முக்கியம் இருந்தீங்களா, இறந்துட்டாங்கன்னா எடுத்து போகிறாங்க பாருங்க. அதுதான் மெயின்.
அது வேற செய்கிறாரு,
இது வந்து யாரும் செய்ய மாட்டார். இது வந்து செய்கிறாரு.
இவர் செய்கிறாரு.
அது பாராட்டல.
அதை பாருங்க, சாதுகளுக்கு
இந்த உள்ளே வந்து யாருக்கும் வராது. அது மாதிரி அது வந்து இறந்துட்டாருன்னா அவ எடுத்து போட்டு அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லாம் செய்கிறாரு. அதே மாதிரி உண்மையான சாவுக்கு மட்டும் கொடுக்குறாரு. அதுதான் மெயின். இங்கே மற்ற எங்கே கொடுக்குறாரு அது வேறு விஷயம்.
இவர் வந்து ஆமாம், சாதுகள்
உண்மையான சாவுக்கு மட்டும் எல்லாம் செய்கிறாரு. இறந்துட்டாங்கன்னா எடுத்து போட்டு அடக்கம் பண்ணுறாருங்க. இது வந்து கிரிவல் பாதை யாருக்கும் வராது. இதுதான் முக்கியம்.
ஐயா இன்னொன்னு, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து அன்னதானம் பண்றேன்னு சொல்லிட்டு இல்லை ஏதாவது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வாரி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அதெல்லாம் 4 பேர் வாங்கிட்டு போய் கடையில வித்துட்டு காசு வாங்கிக்கிறாங்க. அதை நானே கண் கூட பார்த்தேன். அதாவது சாதுக்கள்
இவர்
இருக்குது ஐயா,
கிடையாது, வெளியாளுங்க அந்த அம்மா அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம்.
சாதுகளும் இருக்கிறாங்க. எல்லாம் கொடுக்கறது வந்து வைக்க ஏனம் இல்லாத வித்து போடுறாங்க ஐயா. 50 ரூபாய்க்கு கொண்டு கொடுக்குறாங்க தான், அதுக்கு மேலே அவங்க வாங்க மாட்டுறாங்க. பையன் இல்லை கொடுக்குறது வைக்கிறதுக்கு, அதுக்குன்னு கொண்டு கொடுத்துட்றாங்க.
ஐயா பொறுத்தளவு அப்படி இல்லைங்க. இந்த பொருளை காமிச்சாதான் அடுத்த பொருள் கொடுப்பார்.
சாதுகளும் கொடுக்குறாங்க.
இவர்கிட்ட
இவர் அது ஒண்ணு இருக்கு இவர்கிட்ட, அந்த பொருள் கையில இருக்கணும்.
அந்த பொருளை காமிக்கணுங்க. ரெயின் கோட்டு கொடுத்தா சொட்டர் கொடுப்பாருங்க.
இல்லைன்னா நாளைக்கு ஏன் வராதப்போ ஏன் அப்படி எல்லாம் வரான்னு விற்க விட மாட்டார் இவர்.
ஏன் எங்கே போச்சு, எங்கே வித்தீங்க,
எங்க
வித்ததுன்னா இங்கே வர்றதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு இட்லி கீழே போட்டால் வந்துட்டு
வாய்ப்பு இல்லை.
அவரோட பனியனு, அவரோட தோல் பை, அவரோட சொட்டரு, அவரோட பெட்ஷீட்டு
அது ஒண்ணுதான் இவர் பழக்கம், நல்ல பழக்கம். அதான்
வேஷ்டி
எல்லாமே இருக்கணும் அவர்கிட்ட.
எல்லாமே கரெக்டாக இருந்தால் அவர் இல்லைன்னு சொல்கிறது இல்லை.
அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
எல்லாம் அவருக்கு தான்.
அதுதான். ஆனால் மச்சான் கேட்பாரு, ஏன்டா என்னடாப்பா சொட்டு கொடுத்தானே என்னாச்சு அப்படிம்பாரு.
ஏன்னா அவர் பழசு வச்சிருக்காருங்க. ஏன் குளிர்ல மழையில நனையிறீங்க,
ஆஹா, இது தீபாவளிக்கு உங்க எல்லாம் கொடுத்தாரு. இது மலைக்கோட்டு கொடுக்காருல்ல, எவன் மஞ்சள் பை எவன் இது பனியன் போட்டிருக்கான்னு பாருங்க நெட்டில் ஒன்று வீடியோ கேமரா எடுத்துட்டு சொன்னார். ஆஹா, நிறையா பேர் திருப்பிட்டார், நிறையா பேர்த்த திருப்பிட்டார்.
நல்லா தான் சொல்றாருங்க. அது நமக்கு சேஃப்டிங்க.
அதை கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதான் இவரை போல ஆளு யாரும்
அது அவங்க
மழையில
கிடையாது.
தெரியும்.
நனையினே கூட கிடக்கூடாது.
சாதுகளுக்கு பணிவிடை செய்யறதுல இவரை போல ஆள் இல்லை யாருமே.
அதே மாதிரி இங்கே நல்லா கரெக்டாக நின்று எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு போகிறாங்க. மற்ற பக்கமெல்லாம் அப்படி இல்லைங்க. ஒரு 10 பேர்த்துக்கு உள்ள அனுப்பிச்சி விட்டு 10 பேர்த்த வெளியே நிற்க வச்சு ரொம்ப காக்க வச்சு அவங்களையும் ரோகம் அடித்து எதுவும் இல்லை. ஆனால் இங்கே வந்து ஒரு 1000 பேர் இருந்தாலும் சரி லைனாக நிற்க வச்சு கரெக்டாக கொடுப்பாரு. அதில் ஐயா ரொம்ப பரவாயில்ல. சரி.
சிவாயம். இப்போ நான் நின்று கிடையாதுங்க. மரியாதைக்குரிய ஐயா, மதிப்புக்கும் மரியாதைக்கும் போட்டுதலுக்குரிய ஐயா நாகராஜன் அவர்கள் ஆசிரமத்திலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே சாதுகளுக்கு நித்தமாக அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது போக கை செலவுக்கு என்ன செய்வீங்கன்னா அதுக்கும் ஒரு 50 ரூபா டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த புண்ணியவாளன் இறை அருளோடு நீண்ட ஆயுள் பெற்று எந்த சலனத்திலும் குறையில்லாமல் அவர் வாழ வேண்டும் என்று annamalayar பிரார்த்திக்கிறேன். நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயா. ஞானமே வடிவாகி annamalayar அருளாலும் தன் வள்ளல் பெருமானுடைய வட்டாத தனிப்பெரும் கருணையினாலும் நம் ஐயா சிறந்த அடியார் நம் nagaraj ஐயா அவர்கள் தம் அன்னதானம் சிறப்பாக நடத்துகிறார். செலவுக்கு ஏதோ காசு தராங்க. அவர் ரொம்ப சிறந்த அடியாராக இருக்கிறார் annamalayar அருளால். ஓம் நமச்சிவாயா.
அதாச்சும் ஒரு சாதுக்களுக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன தேவைப்படுது. இப்போ மழை காலமாக அந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜெர்க்கின்னு, அந்த கொடை, இந்த மாதிரி அதே மாதிரி துணிங்க, இந்த குளிர்காலம்னாக்கா அந்த குல்லா, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் அடியார்களுக்கு என்ன தேவைன்றதில் வந்து என்ன தேவைப்படுதுன்ட்டு பார்த்து பார்த்து இவர் வந்து கொடுக்குறாரு. அதாச்சும் ஒருத்தர் வந்து வஸ்திர தானமே செய்வாங்க, ஒன்று ஒன்று பெட்ஷீட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இவர் வந்து அந்தந்த காலகட்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வெயில் காலம்னா என்ன தேவைப்படும், மழை காலம்னா என்ன தேவை, அந்த மாதிரி வந்து பார்த்து பார்த்து இவர் எல்லாருக்கும் அடியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதுல இவர் நல்ல மனுஷன். ஒரு 7 வருஷமாக இவர் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்க.
நான் காளஹஸ்தி, ராமேஸ்வரம் அந்த மாதிரி நான் யாத்திரை போயிடுவேன். போனாக்கா ஒரு வருஷம் வராமல் இருப்பேன், 2 வருஷம் வராமல் இருப்பேன். ஆனால் நான் எப்போ வந்தாலுமே இவர் இருக்க இருக்க வந்து இந்த அடியார்களுக்கு வந்து சேவை வந்து இன்னும் பெருகின்னு தான் போகுது. அதாச்சும் வந்து நல்லா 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 செய்கிற அப்படி இன்னும் என்னென்ன செய்யணும், இவங்களுக்கு எது எது கொடுக்கணும், அந்த மாதிரி வந்து நல்லா ஒரு சிறந்த மாடாதிபதினு சொல்லலாம்.
மாங்காடனுடைய புகழ் வந்து என்றும் சிறப்பு. இல்லைன்னு சொல்லாத ஒரு மனம் உள்ளவர். இருக்கக்கூடியதை வாங்கி தான தர்மம் செய்கிறதுல இப்பன மாதிரி ஒரு பார்க்குறது ரொம்ப மிக மிக கடினம். அந்த இருக்கிறத செய்யக்கூடியதிலும் சிறப்பு. கோபமே பட்டாலும் ஐயனுடைய குணம் மாதிரி வரவே வராது. அவ்வளோ ஒரு அருமையான ஆற்றல் இருந்தவர். இல்லைன்னு சொல்லாமல் குழந்தைங்களுக்கு அவர் குழந்தையாக நினச்சி எங்களை இப்போ அது வந்து இப்போ உபகரிச்சுக்கிட்டு இருக்காரு. நல்லபடியாக எங்களை வந்து அரவணைப்போட வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா எதுக்குமே இல்லைன்னு கிடையவே கிடையாது. இங்கே நம்ம மாங்காடையா கிட்ட வந்து எதுக்குமே இல்லைன்றதுவே கிடையாது. இதுதானே தயம். நம்மளுடைய எண்ணத்தை பார்த்து இந்த மாதிரி இது பண்ணுவாங்க, இப்படி தான் கஷ்டப்படுவாங்க அப்படின்றத அவர் இருந்து அந்த இதை பண்ணக்கூடியதில் மிக சிறப்பு, சிறப்புலையும் சிறப்பு. அண்ணாமலையானுடைய சிறப்பு. ஐயனுக்கு முழு அனுக்கிரகங்களோடு இருக்கார் எங்கள் அப்பா. நல்லபடியாக ஐயாவை நான் வந்து ஒரு 2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா தெரியுங்க ஐயாவை?
அது வரைக்கும் நாடோடி மாதிரி சுற்றிட்டு இருந்தேன்.
ம்.
எங்கள் அப்பன்ட்ட வந்ததுலேருந்து கரெக்டாக கம்பல்சரி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நாள் கூட வந்து அவர் இது பண்ணக்கூடிய அன்னதானம் கொடுக்கும்பொழுது கம்பல்சரி வராமல் இருந்ததே கிடையாது.
அவ்வளோ ஒரு உணவும் அருமையான உணவு. அதை கொடுக்க செய்யக்கூடிய அந்த பக்குவங்களும் ரொம்ப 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 நிறைந்தது, குறையில்லாதது. என்றைக்குமே எங்கள் அப்பனோட போல சொல்லணும்னு நினச்சா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஐயா. இருக்கிறத கொடுக்கறதுக்கு மனசு வேணும். அதை வாங்கி அதை கொடுக்கறதுக்கு அந்த ஒரு இது எண்ணங்கள் வேணும். அந்த எண்ணம் நிறைவான உள்ளம் படைத்த நல்ல உள்ளம், அருமையான ஒரு சிறப்பு. அடியார்களுக்கு சாதுக்களுக்கு வந்து மிக மிக இதை பார்த்து இது பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவர். அவங்களுக்காக ஒரு குரல் கொடுத்த ஒரு ஐயனை பார்த்தா எங்கள் அப்பன், இவங்க ஐயா ஒரு ஆள், மாங்காட்டு ஐயா, சேதுபதி ஐயா ஒருத்தர், இவங்கெல்லாம் குரல் கொடுக்குறவங்க. கிரிவலப்பாதையில் இறந்தாலும் எடுத்து அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையில் உள்ளவர் எங்கள் அப்பன். யார் இப்போ என்ன பண்ணுறாங்களோ கிரிவலப்பாதைன்னு கிடையாது, ஹாஸ்பிட்டல்லையே போயிட்டு ஒரு அநாத பணமாக இருந்தால் கூட எடுத்து அடைக்கலம் பண்ணக்கூடியவர், அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு கடமையில் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பனோட ஆற்றல் வந்து என்றும் நல்லபடியாக புகழோடு ஓங்கி இருக்கணும், நல்லபடியாக சிறப்பாக இருக்கணும். எங்கள் அப்பா நல்லா இருந்தாருன்னா நாங்கள் சாதுக்கள் நல்லா இருப்போம். நல்லது அப்பனே. நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாயம். ஐயா எல்லாத்தையும் இப்போ சொன்னாருங்களா, அதுக்கு மேலே என்ன, ஏற்கனவே அவரை பற்றி தெரியும் எங்களுக்கு. அவர் நிறைய செய்யணும்னு முடிவு பண்ணிக்கிறாரு, செஞ்சுன்னுக்கிறாரு, இன்னும் நிறைய செய்வார். சில விஷயங்களை ஒழுங்குபடுத்துகிறாரு. மொத மொத அவர் ஆரம்பிக்கும் போதே ஒரு கட்டுப்பாடோடு இவங்களை எடுத்துகிட்டு வருவார். சில விஷயங்களில் அவர் கோவப்படுறாருன்னா அது காரணம் இருக்குதுன்னு இவங்க புரிஞ்சிக்கணும். வழிநடத்த ஒரு ஆள் வேணுமே, அது தவறு. இப்படி இருந்தால் தான் கரெக்டாக எடுத்துகிட்டு வர முடியும். ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோன்றதை உணர சொல்கிறாரு. இங்கே வந்ததே மறந்துட்டு நாம் இஷ்டப்படி இருக்கிறோமே, கொஞ்சமாக யோசிக்கிறீங்களான்றதால சில கட்டுப்பாடுகள் சொல்கிறாரு. அது சில பேருக்கு வருத்தமாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தெரியுது, நல்லா பண்ணுறாரு ஐயா. எதிர்பார்க்காத சில விஷயங்கள் சாதுக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நிறைய யோசிக்கிறாரு. அதுக்கு சில கோஆப்ரேஷன் பண்ண முயற்சி எடுத்துருக்கிறாரு. ஆனால் பார்த்துன்னு தான் நாங்கள். அப்புறம் வேறு என்ன நீங்கள் சொல்லுங்கள், வேறு செய்கிறார் இப்போ இடையில உடனே நாங்கள் தகவல் கொடுத்த உடனே வந்த உடனே இடையில கூட ஒரு பாண்டிசாமின்னு ஒருத்தர் இறந்துட்டார். ஃபோன் பண்ணோடனே உடனே வந்தார், பார்த்தாரு. அவர் அவங்கள எதுவும் சேதாரம் இல்லாமல் எடுத்துன்னு போய் அடக்கம் பண்ணணும்னு பார்த்தாங்க. போலீஸ் அவங்க முறைப்படி நாங்கள் ரிப்போர்ட்டு பண்ணி 10 நாள் வச்சிருந்து தான் கொடுக்கணும். அதே மாதிரி கரெக்டாக அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட இருந்து காட்டுறாரு, அவ்வளோ ஆர்வமாக. பாரா இவ்வளோ 10 நாளில் எது எதோ ரொம்ப கஷ்டமாகிடுந்தா பாடி அப்படியே இருக்கிறான்டா ஆள். ஒரு
நமச்சிவாயா வாழ்க.
ஐயா சொல்லுங்க, sathukal sevai மையத்தை பற்றி சொல்லுங்க.
sathukal sevai மையம்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஐயா. 1992 ஆரம்பித்தாருங்க. எங்களுக்கு பக்கத்தில் எங்களை போல் ஒரு ஏழையாக பரதேசியாக உட்காந்துட்டு இருந்தாருங்க. முதல் நாள் இவங்களுக்கு ஏதாவது செய்யணுமே அண்ணாமலையார் அப்படின்னு எங்களை உள்ள அவங்க பேசி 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 கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு டீயில் ஆரம்பித்தாருங்க. ஒரு டீ கொடுப்போம், காலையில் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீன்னு ஆரம்பித்தாருங்க. ஐயா டீயில் பசி ஆறாது, டீ ஒரு தண்ணி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உணவுன்னு சொல்லி டிஃபன் ஆரம்பித்தாருங்க. அன்னையிலேருந்து இன்ன வரையும் காலம் போக்கில் நல்லபடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க. இதுவரையும் குறைன்றதே இல்லைங்க. யாராவது ஒருத்தர் பணம் கொடுத்தா மத்தியானம் உணவுக்கு உதவுவாருங்க. அதாவது ஆண்டவனுக்கு செய்கிற தொண்டை விட அடியாருக்கு செய்கிற தொண்டு ஆண்டவனுக்கு பெருமைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த tiruvannamalai கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் மட்டும்தானுங்க. ஆனால் அடியார் தரிசனம் சர்வ கோடி புண்ணியம் ஐயா. என்ன இது போல் எங்கள் ஐயா மேலும் மேலும் மலை போல் வளரணும். மலை எங்கே இருக்குது? நான் மலை கீழே மடுவாக இருக்கேன். எனக்கு மலை போல் உயர்வு வேணும்னு அண்ணாமலையாரை தொழுது ஆசிரமம் நல்லா இருக்கணும். எங்களை போல் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களும் நல்ல இதயங்களும் களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தர்மமடான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் பசி போக்கை தீர்த்து வச்சிருக்கு அவங்க குடும்பமும் அவங்க குடும்ப கோத்திரத்தோட சௌபாக்கியமாக வாழணும். இதுதான் எங்களுடைய ஆசை. எங்களை போல் இன்னும் எவ்வளவோ பேருக்கு தர வேண்டியவங்க இருந்தால் அண்ணாமலையாரே அவர் கையில் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எங்கள் வயிற்று ரொம்பவும். உண்டியலை ரப்பாதீங்க, எங்கள் வயிற்றுல ஒரு உணவை ரப்புங்க. ஆனால் உண்மை தர்மம். கர்ணனுக்கு என்ன பாவம் புச்சவனும் கொடுத்தாரா? அன்னதானம் தர்மம் பண்ணலை. எங்களுக்கு அன்னதானம் போடுற அண்ணாமலையாருக்கு அருமையாக நீங்கள் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அது எங்களை வந்து சேர்ந்து அடையிற மாதிரி செய்யுங்க. நன்றி. யாராவது இருந்தால் உதவி செய்ய மத்தியானம் உணவுக்கும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். காலை டிஃபன் கரெக்டு, மத்தியானத்துக்கு யார் கொடுப்பா சிவா? அண்ணாமலையார் போல் எங்களுக்கு அவர் அள்ளி கொடுக்குறார். அந்த அள்ளி கொடுக்குற வள்ளலை மேலும் மேலும் வளர அண்ணாமலையார் அருளால் மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். சிவய நம என்னம சிவ மசிவ என்ன வய நமசி நமச்சிவாயா. இன்னொரு மந்திரத்தை நல்லா கேட்டுக்குங்க. ஓம் கிரீம் ஸ்ரீம் கிரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய பராய பரம புருஷாய பரமாத்மனே பல கரும மந்திர யாத்திர ஔஷத சோத்திர சஸ்திர சஸ்திர சத் சம்ஹார சம்ஹார இம்ருதி மேசாய மேசாய ஓம் தமோ பகவதே மகா சுதர்சனாய ஜொல்லபரிதாய தீர்த்தினே பணக்காராய கூப்பட் பரபிரம்மனே பரஞ்சோதியே சுவாகா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, நான் வந்து 1.5 வருஷம் ஆகுதுங்க. எந்த குறையும் இல்லை tiruvannamalai பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி இங்கே சிவனடியாருக்கும் சாப்பாடும் எந்த குறையும் இல்லை. எல்லாம் நல்ல விதமாக நடக்குது. எல்லாம் இந்த சிவனுடைய அனுமதி தான். உள்ளக்குள்ளே எங்கள் மாங்காடு ஐயா கிட்ட நல்லா இருக்குங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. தினமும் இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்குது?
ஆமாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது விசேஷம்னா மறுநாளும் வைப்பாங்க, சாயந்தரம் வைப்பாங்க.
சரி சரி சரிங்க.
சரிங்க.
வேற ஏதாவது நம்ம பார்க்குறவங்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பசங்கெல்லாம் பார்த்துக்கலங்கிறீங்க.
ஆமாங்க.
அப்புறம் நம்ம
பையன் புள்ள சம்சாரம் யாருமே இல்லைங்க. என்னை பொறுத்தளவுக்கு யாருக்கிட்ட பேசிக்கிறதும் இல்லை, போய்க்கிறதும் இல்லைங்க. அவ்வளோதாங்க. இங்கேயே tiruvannamalai இதுன்ட்டு ஏதோ குரு.
3 வேளை உணவு, செலவுக்கு 50 ரூபா 100 ரூபா கிடைக்குதுங்க. ரொம்ப பரவாயில்லைங்க. நாங்கள் வீட்டை விட்டு எங்கள் சொத்து பத்து சொந்தமெல்லாம் விட்டுட்டு வந்து 5 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் படுக்கிற வசதி மட்டும் யாரும் செஞ்சு தரலைங்க. எல்லாம் மழை வந்தால் எல்லாம் நனையணும். சரியான வசதி இல்லை. பாத்ரூம் வசதி சரியில்லைங்க. எல்லாம் இருக்கு, பூட்டி வச்சுருக்காங்க. சில குறைபாடுகள் இருந்தாலும் திருவண்ணாமலையில் இருக்கிறது ரொம்ப நிம்மதி. எங்கள் வீட்டை விட்டு வந்துட்டோமேன்ற கவலையே இல்லைங்க. கொஞ்சம் பரவாயில்லைங்க. திருவண்ணாமலையினுடைய சிவனுடைய அருள் எங்களுக்கு இருக்குங்க.
இங்கே வந்து நம்ம மாங்காடு ஐயா ஆசிரமம்ன்ட்டு ஒன்று இருக்குங்க. நான் girivalam பாதையில் வரும்போது இதேமாரி வந்து சாப்பிட்டு போவேன், எல்லாமே பண்ணுவாங்க. எல்லா வசதியும் எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கோர்ட்லேருந்து இதுலேருந்து எல்லாமே. இதோ இது வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி சொட்டு வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் நாங்கள் பத்திரமா வச்சுக்கோம். சில பேர் சொல்லுவாங்க, வாங்கிட்டாங்கனாக்கா சாமியாருங்க வித்துடுறாங்க, அது பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு தேவையானது மட்டும் வச்சுக்கிட்டு, யா கட்லி பீரோவெலாம் இருக்குது, பீரோவா இருக்குது, பொருளெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நம்மளே ஒரு இந்த பை, ஒரு பைய பாருங்க, இந்த பையை தூக்கிட்டு திரியிற ஆள் நாங்கள் வச்சுக்கிட்டு இது பண்ண முடியும். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தான் அவங்களுக்கு தேவையான பொருள் மட்டும். ஒரு பொருள் போருமா, ஒரு பனியன் தேவையா நம்மளுக்கு, குளிர்காலத்துக்கு தேவையா? இந்த 3 வருஷம் ஆச்சு நான் காப்பாற்றிட்டு இருக்கேன் இல்லையா? இதேமாதிரி எல்லாரும் வச்சுருக்காங்க. பழைய பொருள் வேணும்னாக்கா ஒரு பொருளாவது எடுத்துகிட்டு வானாக்கா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கு முடியாத வேண்டான்ற பொருள் தான் விற்றுறாங்க. எல்லாமே இதெல்லாமே இருக்குது. எல்லா அருள் annamalayar அருளோடு எல்லாரும் இருக்காங்க. நமச்சிவாய ஐயா.
நமஸ்காரம்.
ஐயா ஏதோ தவறு செஞ்சிருந்தாலும் தவறு பண்ணியிருந்தாலும் எல்லாமே இருக்கு.
இல்லைங்க, அது எந்த நீங்கள் சரியான இதுதான் சொல்லியிருக்கீங்க.
நான் இந்த girivalam போயிட்டு தான் இருக்கிறேன். இந்த இப்போ வந்தேன், இந்த அன்னதானம் முடிச்சுட்டு அப்படியே girivalam போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் சரி 12 வருஷம் காலமாக இங்கே இருக்கிறேன். ஐயா முத முத டீ கொண்டு வந்து கொடுக்கும்போது கூட ஆரம்பித்ததுலேருந்து நம்மளுக்கு தெரியும், எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவர் நடத்திட்டு இருக்காரு. இதுதான் மொத பேட்டி, இதுதான் மொத இது. வேறு தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க.
சந்தோஷங்க ரொம்ப.
யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, என்னய்யா இந்த ஆள் இந்த கிழவன் இப்படிலாம் பேசிட்டாரு, ஒரு தவறான பேச்சு பேசினாக்கா, ஏன்னா இது முதல் தான் பேசினதுனால அந்த தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தவறாலாம் எதுவும் பேசல. ரொம்ப நன்றி.
மன்னிச்சிருங்க. கரெக்டு தானே ஐயா?